பெண் மண்ணும் பெண்ணு தான், நம்ம கும்பிடுற சாமியும் பெண் தெய்வம் தான். தாம் வீட்டுக்கும் நாட்டுக்கும் சேவை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்புடைய தாய்மை குணம் உடைய ஒரு பெண். மனைவியை நேசிச்சாலே வாழ்க்கை முன்னுக்கு வந்துடும். உங்க வீட்டில் இருக்க வேண்டிய காமாட்சி அம்மன் சொல்லக்கூடியவ தான் உங்க பொண்ணு, உங்க மக, உங்க மருமகள். அவ படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே காதல் பண்ணுவாளா, இல்ல வேற ஏதாவது ஒரு தப்புல மாட்டிக்குவாளா, இதெல்லாம் கணிப்போட பக்குவமா நீங்க தெரிஞ்சுக்கணும். அந்த வயல் செழிச்சாதான் அந்த நாடு செழிக்கும். அந்த மாதிரி அவங்கவுங்க அவங்கவுங்க பெண் குழந்தைங்களை தெளிவான அமைப்புல பக்குவமா கொண்டு வந்தீங்கன்னா வீடும் சிரிக்கும், நாடும் செழிக்கும். மனைவியை நேசிங்க. நீங்க ராஜா, உங்க மனைவி ராணி. இப்படி அரவணைச்சு வாழ்ந்துக்கிட்டு போங்க, உங்க வாழ்க்கை சிறந்து விளங்கும். சிவாய நம. வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்புசாமி KGF. Bhakthi info சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும். மேச ராசி முதல் மீன ராசி வரைக்கும் பெண்களுடைய வாழ்க்கையின் மறுபக்க ரகசியமும் உங்க வாழ்க்கை வரலாறும் இப்ப சொல்ல போறேன். தெளிவா கேட்டுக்குங்க. பெண்களுடைய தன்மை, குணாதிசைகள், உங்க வாழ்க்கை வயசு ஒரு ஒரு 15 இயர்ஸ்க்கு 30, 45, 55 வயசு வரைக்கும் நீங்க என்னென்ன பிரச்சனைகள்ல வரப்போறீங்க, எப்ப யோகம் வரப்போகுது, என்னென்ன ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ண போறீங்கன்னு கேட்குறத தெள்ள தெளிவாக சொல்றேன். இந்த பதிவு பெண்களுக்கு மட்டும்தான் இல்லை, பெண்களுடைய ஜாதகத்துடைய தன்மை தெளிவான வழிபாடுகளும் சொல்லுவேன். அதை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்க பெண்கள் மேஷம் முதல் மீன ராசி உள்ள பெண்கள் யோகங்கள் அடைஞ்சு தெளிவான வாழ்க்கை தத்துவத்தை தெரிஞ்சுக்குவாங்க. சிவாய நம. பெண் நம்ம தாய் நாட்டின் கண்ணு. மண்ணும் பெண்ணு தான், நம்ம கும்பிடுற சாமியும் பெண் தெய்வம் தான். பெண்ணுடைய பெருமையை நம்ம போற்றணும். பெண்ணின் அமைப்புகளை, அவங்களுடைய ஆசைகளை, தேவைகளை நம்ம பூர்த்தி பண்ணணும். ஒரு பெண்ணு வாழ்க்கையுடைய தத்துவத்துல எவ்வளோ கஷ்டங்கள் பட்டுக்கிட்டு வளர்ந்து வாலிபமாகி தாம் வீட்டுக்கும் நாட்டுக்கும் சேவை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்புடைய தாய்மை குணம் உடைய ஒரு பெண்ணு. பெண்ணை ஒருத்தர் மதிச்சாலே வாழ்க்கை முன்னுக்கு வந்துடும். மனைவியை நேசிச்சாலே வாழ்க்கை முன்னுக்கு வந்துடும். மனைவிய ராணி போல நம்ம வச்சுக்கணும்.
கணவன் மனைவி, கணவன் ராஜா, மனைவி வந்து ராணி. உன் தேவை என்னங்கிறத பூர்த்தி பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய ஆசைகள் தேவைகள் என்ன, உனக்கு என்ன பிடிக்கும் ஏது பிடிக்கும்னு அவங்களுடைய ஆசைகளை யூகிச்சுக்கிட்டு கணவன் நடந்தார்னா அந்த வீட்டு குலவிளக்கு, உங்க வீட்டுடைய மகாலட்சுமி, உங்க வீட்டில் இருக்க வேண்டிய காமாட்சி அம்மன் சொல்லக்கூடியவ தான் உங்க பொண்ணு, உங்க மக, உங்க மருமகள், அவங்க உங்க வீட்டில். அதனால பெண்ணை நம்ம நினைச்சு பக்குவம் பண்ணி அவங்களுடைய தன்மையை தெளிவு பண்ணிட்டாவே நம்ம வாழ்க்கை தெளிவான அமைப்பு கிடைச்சிடும். பொதுவாகவே ஒரு பெண்ணை பிறந்த உடனே அந்த பெண்ணை நல்லா படிக்க வச்சு, 10ஆம் கிளாஸ் படிக்க வச்சு, அதுக்கப்புறம் ஒரு கோர்ஸ் படிக்க வச்சு, பெண்கள் 10ஆம் கிளாஸ் படிக்கும் போதே ஒரு நல்ல ஜாதகர்கிட்ட ஜோதிடர்கிட்ட கொடுத்து இந்த பெண்ணுடைய ஜாதகம் அடுத்து என்ன படிப்பா, எப்ப கல்யாணம் ஆகும், எப்படி கல்யாணம் ஆகும், அந்த டீனேஜை எப்படி இவ பீட் பண்ணுவா, டீனேஜை பீட் பண்ணவனா இவளுக்கு மாப்பிள்ளை எப்படி கிடைக்கும் இப்படின்னு கேட்கறத நல்ல ஜோதிடர்கிட்ட உங்க பொண்ணுடைய ஜாதகத்தை முத எல்லாருமே கொடுங்க. அவ படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே காதல் பண்ணுவாளா, இல்ல வேற ஏதாவது ஒரு தப்புல மாட்டிக்குவாளா, இதெல்லாம் கணிப்போட பக்குவமா நீங்க தெரிஞ்சுக்குங்க. பெண்ணை நம்ம போற்ற போற்ற நம்ம நாடும் உயரும், ஊரும் உயரும். வயக்காடுன்னு கேட்கறது ஒரு நாட்டுக்கு வந்து உணவு கொடுக்கக்கூடியது வந்து வயல்வெளி. அந்த வயல் செழிச்சாதான் அந்த நாடு செழிக்கும். அந்த மாதிரி அவங்கவுங்க அவங்கவுங்க பெண் குழந்தைங்களை தெளிவான அமைப்புல பக்குவமா கொண்டு வந்தீங்கன்னா வீடும் செழிக்கும், நாடும் செழிக்கும். மண்ணே பெண்ணு தான். பெண்ணை பொறுத்த வரைக்கும் பாசம், நேசம், அன்பு, பண்பு, அரவணைப்பு உடையக்கூடியவங்க தான் பெண்ணு. டிஸ்கவரி சேனல்ல கூட பார்த்துருப்பீங்க, ஆண் புலி வீட்டில் தான் இருக்கும், பெண் புலி போய் தான் இறைய கேட்ச் பண்ணி கொடுத்து ஷேர் பண்ணி கொடுக்கும். அந்த மாதிரி நம்மளுக்காகனே வாழக்கூடிய அற்புதமான ஒரு அமைப்பு பெண்ணு. ஒரு பொண்ணு அவங்க ஒரு அப்பா அம்மா கன்னிகா தானம் கொடுத்துட்டாங்கன்னா அந்த பெண்ணுக்கு பிறக்கிற குழந்தை, அந்த பெண்ணுடைய தன்மை எல்லாமே கணவன் வீட்டுடைய அப்பா முன்னோருடைய அமைப்பு. அந்த பெண்ணை, அந்த பொண்ணுக்கு தேவையானதை நம்ம தான் எல்லாமே கொடுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு பெண்களை வேலை வெட்டிக்கு அனுப்பாதது அந்த காலம். 8ஆம் கிளாஸ் வரைக்கும் படிக்க வச்சிருவாங்க. இந்த காலத்தான் பிள்ளைங்களை படிக்க வச்சு தான் பிள்ளைங்க நாளைக்கு கஷ்டப்படும் போது, கணவன் கஷ்டப்படும் போது, மனைவி பாட்டுக்கு ஏதாவது ஒரு வேலையில இருந்து அந்த குடும்பத்தை ஸ்டெபிளைஸ் பண்ண மாட்டாளா அப்படின்னு ஒரு ஆதங்கத்துக்கு தான் படிக்க வைக்கிறாங்க.
நகை நட்டும் போட்டு விடுறாங்க. ஆனா இந்த காலத்து பெண்கள் கணவனோட மனைவி தான், பெண்கள் தான் அதிக சம்பளம் வாங்குறாங்க. எல்லா துறைகளிலுமே சிறந்து விளங்கக்கூடிய தருணம் பெண்கள் தான். பெட்ரோல் பங்க்ல, ஸ்டோர்ஸில், பெரிய பெரிய மால்ஸில், நிறைய இடத்துல பெண்களுக்கு தான் முன்னுரிமையும் கொடுக்காங்க. ஏன்னா அவங்க வறுமையில் இருக்கிறவங்க, அவங்க அவங்க பிள்ளைங்களை காப்பாற்றுன்னு சொல்றதுக்காக அவங்க கஷ்டப்பட்டு இஷ்டப்பட்டு வேலை பார்ப்பாங்கன்னு பெண்ணுடைய தன்மையை போற்றி எல்லாரும் வேலை கொடுக்குறாங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு மனைவியை வேலை வெட்டிக்கு அனுப்பாம உங்க பிள்ளைகளுக்கு வளர்ந்து வாலிபமாகி கல்யாணம் காட்சி முடிக்கக்கூடிய அளவுக்கு நீங்க தான், ஆண்கள் தான், கணவர்மார்கள் தான் உழைச்சு சிக்கனப்படுத்திக்கணும். வீணான செலவுகளை பண்ணக்கூடாது. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனை ஆசையை தூண்டுறதுக்கு தான் இன்னைக்கு ஊரே இருக்கு. நம்ம ஊர்ல இருக்க வேண்டிய jewellery shop, stores, two wheeler, காருங்கிற showrooms, இப்படி எல்லாமே நம்ம மதி மயக்கிறதுக்காகவும் தான் எல்லாமே விற்கிறாங்க. அதுல ஆடம்பரத்தை குறைச்சிட்டு தான் மனைவிக்கு அணிகலன்கள் வாங்கி கொடுத்து தான் பிள்ளைங்களை நல்லா படிக்க வச்சு மனைவியோட அரவணைச்சு அன்பா பண்பா கஞ்சி குடிச்சாலே வாழ்க்கை தெளிவாயிடும். மண்ணையும் நேசிங்க, பெண்ணையும் நேசிங்க, அவங்கவுங்க அவங்கவுங்க மனைவி மக்களை நேசிங்க, பெண்ணை போற்றுங்க. நம்ம கும்பிடுற தெய்வமே பெண் தெய்வம்தான். தெய்வத்துக்கு நிகரான பெண்களுடைய அமைப்பை நம்ம தான் பக்குவம் பண்ணிக்கணும். நல்லா பெண்கள் நல்லவளா ஆகிறதும் கெட்டவளா ஆகிறதும் அந்த குடும்பத்தினுடைய கணவர்மார்கள் தான் இதுக்கு காரணம். முடிஞ்ச அளவுக்கு மனைவியை மதிங்க. காக்காக்கு காக்கா தான் மனைவி. அப்ப மனைவி கருப்பா இருக்கலாங்கிட்டு மனைவி தவிர மாற்றான் மனைவி மேலெல்லாம் ஆசை வைக்காதீங்க. குருவிக்காரங்களை பார்த்துருக்கீங்களா? கணவன் மனைவி ஒற்றுமையா இருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம ஒற்றுமை தன்மையா இருக்கணும். மனைவியை நேசிங்க. நீங்க ராஜா, உங்க மனைவி ராணி. இப்படி அரவணைச்சு வாழ்ந்துக்கிட்டு போங்க. உங்க வாழ்க்கை சிறந்து விளங்கும். குடும்பத்திலையும் சுபிக்ஷம் கிடைக்கும், ஐஸ்வர்யம் கிடைக்கும், கடாட்சியம் கிடைக்கும். கணவன் மனைவி இரண்டு பேரும் நம்ம வடபழனி கோயிலுக்கு போங்க, உங்க பிள்ளை குட்டிங்களோட போங்க, எதையாவது வாங்கிட்டு போங்க. நெல்லிக்காய் வாங்கிட்டு போங்க, ஒரு 5 முழம் மல்லிகைப்பூ வாங்கி கட் பண்ணிட்டு அங்கே இருக்கிறவங்களுக்கு கொடுங்க. இதுதான் சந்தோஷம். எந்த நோய் கடன் கிடன் எதுவுமே வராது. எல்லாமே நம்மளா ஏற்றுக்கிறது. கணவன் மனைவியோட சந்தோஷமா இருந்தாவே வாழ்க்கை தெளிவாயிடுவாங்க. எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும். குறைவற்ற செல்வத்தோட மேலும் மேலும் சிறப்பாக மேலும். சிவாய நம. சிவாய நம. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் கருப்புசாமி KGF. என்ன நீங்கள் பார்க்கணுன்னா, என்னை பார்க்க என் வீட்டுக்கு வரணுன்னா கூகுள் மேப்பில் KGF கருப்பசாமின்னு போட்டிங்கன்னா என்னுடைய வீட்டு ஆஃபீஸ் லொக்கேஷன் வந்துடும்.
ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வரும்போது 3 எலுமிச்சம்பழம், 15 ரூபாய் வெத்தலை, 10 ரூபாய் களிப்பாக்கு, ஜாதகம் பார்க்க 500 ரூபாய் தான். வரும்போது ஃபோன் பண்ணிவிட்டு இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் ஏன் வந்திருக்கீங்க, எதுக்கு வந்திருக்கீங்க, என்ன குறை, நடந்தது, நடந்துக்கிட்டு இருக்கிறது, நடக்க போகிறத எம்பெருமான் அருளால் நான் உங்களுக்கு சொல்லுவேன். சிவாய நம.